அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே துஆ கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையில் இருக்கோம். இன்றைக்கு மக்ரிப் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நேரம், துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் நமக்கு தொடங்குது. இந்த நேரத்தில் கூடுதலான அமல்களை ஒவ்வொரு வாரமும் நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதில் இந்த வாரம் செய்யக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு அமல்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப சிறப்பான அமல். ஆனால் இதை பீரியட்ஸில் செய்ய முடியாது. தூய்மையான நிலையில் இருக்கும்போது தான் இந்த அமலை நீங்கள் முடிக்க முடியும். ஆனால் இந்த அமல் எப்படிப்பட்டது அப்படின்னா, அல்லாஹ்விடமிருந்து உதவியை உங்களுக்கு இறக்கக்கூடிய ஒரு அமல். மனசில் நீங்கள் எதை நினைத்தாலும் சரி, ஓதி முடிச்சு அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி இதற்கான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா கட்டாயம் இந்த அமலை முடிக்கிறதுக்குள்ளே அந்த பிரச்சனையெல்லாம் லேசாக்கியிருப்பான். நோயிலிருந்து வெளியில் வரணும், வலியாக இருக்குது அப்படின்னா அந்த வலியிலிருந்து நோயிலிருந்து அல்லாஹ் உங்களை வெளியே கொண்டு வந்திருப்பான். இன்னும் ஏதாவது உதவிகள் உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கு அப்படின்னா இதை ஓதி முடிப்பதற்குள்ளே அல்லாஹால உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உதவிகளை கொடுப்பான். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த அமலை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் மிராக்கள் நடக்கும். இந்த மாதிரி ஒரு அமலை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு நீங்கள் ஒவ்வொருவருமே சொல்வீங்க. ரொம்ப நம்பிக்கையாக நான் சொல்கிறேன், இந்த அமல் யாரையுமே கைவிடாது. ஓதி பாருங்க, தேவைகளின் வாசல்கள் திறக்கப்படும். எல்லா தேவையினுடைய வாசல்களும் உங்களுக்கு திறந்து வைக்கப்படும். இன்றைய மக்ரிபை பயன்படுத்தி கொள்ளுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்திலையும் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து போட்டுட்டு வர்றோம். ஏன்னா அந்தந்த நேரத்தில் நம்ம அந்தந்த அமல்களை நம்ம முடிச்சுக்கணும். ஏன்னா போன நேரம் போன நாள் நமக்கு திரும்ப கிடைக்காது. போன வாரம் இன்றைக்கு கிடைக்குமா? கிடைக்காது. ஆனால் போன வாரத்தில் நம்ம செஞ்ச அமல் நமக்கு அதற்கான பலன் இவ்வுலகிலும் மறுமையிலும் கிடைத்து கொண்டே இருக்கும். நம்ம ஒன்றுமே செய்யலை அப்படின்னா ஒன்றுமே கிடைக்காது. அதனால தான் நம்ம ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நேரத்தையும் நம்ம பயன்படுத்தணும். அதற்கு சம்மந்தப்பட்ட வீடியோக்களை தான் நம்ம தொடர்ந்து போட்டுட்டு வர்றோம். நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரக்கூடிய அமல்களை நீங்கள் அந்தந்த நேரத்தில் நீங்கள் நிறைவு செய்தாலே உங்களுக்கு போதுமானது. இந்த உலகத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை ஆசைப்படுறீங்களோ அது உங்களுக்கு கிடைச்சிரும். அதே போல் தான் மறுமையில் நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னு நினைக்கிறீங்களோ அதுவும் உங்களுக்கு கிடைச்சிரும். எனவே ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு கிழமையையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதற்கு தகுந்தாற் போல தேர்ந்தெடுக்கப்பட்ட அமல்களை தான் நம்ம தொடர்ந்து போடுறோம். இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கட்டாயம் இதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது உங்களுக்கு எனக்கு எல்லோருக்குமே பெரிய உதவியாக இருக்கும். நிறைய நற்பலனை அல்லாஹ்விடமிருந்து நாம் அடைந்து கொள்ள முடியும். ஏன்னா நம்ம ஒரு அமலை தான் நம்ம எத்தி வைக்கிறோம்.
தவறான எந்த விஷயத்தையும் நம்ம ஷேர் பண்ணல. ஒரு அமலை தான் நம்ம எத்தி வைக்கிறோம். அவங்களுக்கு அதை பார்த்து செய்யணும்னு தோணி அவங்க செஞ்சு அவங்களுக்கு அதில் பலன் கிடச்சிச்சு அப்படின்னா அதற்கான நற்கூலியில் நமக்கும் சிறிதேனும் அல்லாஹ் தஆலா தருவான். இப்போது அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். முதல்ல இந்த அமலை எல்லா நாளும் எல்லா கிழமையிலும் செய்யலாம். ஆனால் இன்றைக்கு வியாழக்கிழமை மக்ரீபில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. எனவே இந்த பதிவை நீங்கள் மக்ரீபுக்கு பிறகு பார்க்குறீங்க, செய்யக்கூடாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இதை எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இன்றைக்கு மக்ரீபில் செய்யுங்க, அல்லது இந்த பதிவை லேட்டாக தான் பார்க்குறீங்கன்னா இசாவுக்கு செய்யுங்க, அல்லது நாளை ஜுமாவுடைய தினத்தில் கூட செய்யுங்க. ஆனால் இதை செய்கிறதுக்கு கட்டாயம் நீங்கள் தூய்மையான நிலையில் இருக்கணும், நல்ல முறையில் ஒழு செய்யணும். நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து முதல்ல தரூதே இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் மூன்று முறை ஓதணும். அடுத்தது சூரா ஃபாத்திஹாவை ஒரு முறை ஒதிக்கணும். ஏன்னா சூரா ஃபாத்திஹா அப்படிங்கிறது துஆ கபூல் அம்சம் கொண்டது. இதற்குத்தான் அல்லாஹ் உடனுக்குடன் நமக்கு பதில் தர்றான். ஓத ஓதவே பதில் கிடைக்கும். அல்லாஹ்வே வாக்குறுதி கொடுத்துட்டான், இந்த சூறாவை யார் ஓதுறீங்களோ அவங்களுக்கு கேட்குறத, என்னுடைய அடியான் கேட்குறத நான் கொடுத்துருவேன்னு. அப்போ இந்த சூரா ஃபாத்திஹாவை ஓதுறது ரொம்ப பலம் மிக்கதாக இருக்கும் நமக்கு. எனவே இந்த சூறாவை நம்ம ஒரு முறை ஓதிக்கலாம். இப்போது முதல்ல சலவாத்து ஓதிக்கிட்டோம், அதற்கு பிறகு சூரா ஃபாத்திஹாவை ஒரு முறை ஓதிக்கிட்டோம். அதற்கு பிறகு நம்முடைய ஒட்டுமொத்த கவலைகளையும் தீர்க்கக்கூடியது, ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது, ஒட்டுமொத்த துஆவையும் நிமிடத்தில் கபூலாக்கக்கூடியது எது அப்படின்னா ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் ஃபநிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர், இந்த திக்ரு தான். நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் போடும்போது நெருப்பை அல்லாஹ் தஆலா குளிர்ச்சியாக்கி அவங்களுடைய உயிரையும் காப்பாற்றினா அவங்களுடைய துஆவுக்கு உடனடியாக பதிலும் கொடுத்தான். இதை விட சிறந்த ஒரு திக்ரை, சிறந்த ஒரு அமலை, துஆ கபூல் மந்திரத்தை நம்ம பார்க்கவே முடியாது. ஆனால் நம்மள பலரும் இதை கையில் எடுக்கிறதில்ல. ஏன்னா இதை பற்றி நம்ம நிறைய சிறப்புகள் பார்த்துட்டோம் இல்லையா? அப்போ இது சாதாரணமாக நமக்கு மாறிடுது. ஆனால் இது துஆ கபூல் மந்திரம்தான். யார் மிக மோசமான எந்த விதமான வழியும் இல்லை ஆதரவும் இல்லை அப்படிங்கிற நேரத்தில் இதை ஓதுறாங்களோ, ஒரு முறை ஓதுனா கூட அல்லாஹ்வினுடைய உதவி அடுத்த நொடி வந்து சேரும். இது அப்படிப்பட்ட மகத்தான ஒரு கலிமா. எனவே இதை நூறு முறை நம்ம தஸ்பீஹ செஞ்சுக்கணும். இதற்கு பிறகு நீங்கள் தருதே இப்ராஹிம் சலவாத்தை மூன்று முறை ஓதிக்கணும். முடிச்சிட்டோமா? முதல்ல தருதே இப்ராஹிம் சலவாத்தை மூன்று முறை, அதற்கு பிறகு சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல் இந்த திக்ரு நூறு முறை, அதற்கு பிறகு தருதே இப்ராஹிம் சலவாத்து மூன்று முறை. அதற்கு பிறகு இதை முடிச்சிட்டிங்களா? அடுத்தது ரெண்டாவது திரும்பவும் தரூதே இப்ராஹிம் சலவாத் மூன்று முறை, அதற்கு பிறகு சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, அடுத்தது நாலு குல் சூறாக்களை ஒரு முறை. அந்த சூறாக்கள் என்ன அப்படின்னா சூரா காஃபிரூன் ஒரு முறை, சூரா இஹ்லாஸ் ஒரு முறை, சூரா ஃபலக் ஒரு முறை, சூரா நாஸ் ஒரு முறை. இந்த நாலு சூறாவும் எப்படிப்பட்டது அப்படின்னா நமக்கு எதிராக நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலிருந்தும் நம்மை பாதுகாக்கக்கூடியது. அது மனுஷங்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஜின், ஷைத்தான் இது போன்ற தீய விஷயங்களாக இருந்தாலும் சரி, எதிர்வரக்கூடிய ஒரு ஆபத்துக்களாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய மனதிற்கு பிடிக்காத ஏதாவது ஒரு காரியம் நடைபெறுவதாக இருந்தாலும் இந்த நாலு சூறாவை காலையிலும் மாலையிலும் ஓதி நம்முடைய உடலில் தடவிக்கிட்டோம் அப்படின்னா எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. அன்றைக்கு நம்ம நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் இதுவும் நமக்கு தெரியும், ஆனால் நம்ம யாருமே செய்ய மாட்டோம். இதனுடைய சிறப்பு நம்ம கேட்டு கேட்டு இதுவும் நமக்கு ரொம்ப பழசாகி போச்சு. ஆனால் ரசூல்லா என்ன பண்ணாங்க, அவங்களுடைய மரண தருவாயில கூட அந்த வேதனை லேசாகணுங்கிறதுக்காக கூட இந்த சூறாக்களை தான் ஓதி ஓதி அவங்க உடம்புல தடவினாங்களாம். சக்ராத் வரைக்கும் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு இதில் இருக்குது. அது உடல் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும், உள்ளம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும், வெளியிலிருந்து வரக்கூடிய ஆபத்து பிரச்சனையாக இருந்தாலும், மற்றவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சியாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் இந்த நாலு சூறா போதுமானது. எனவே இந்த நாலு சூறாவை நம்ம இன்றைய தினம் ஒவ்வொரு முறை நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது மிகச்சிறந்த ஒரு துஆ கபூல் மந்திரம் தான். அது என்ன அப்படின்னா ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபன்தசிர். ரப்பே, நிச்சயமாக நான் தோல்வியடைந்தவனாக இருக்கிறேன், எனவே எனக்கு நீ உதவி செய்வாயாக. இது யார் சொன்னது? நபி நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. தொள்ளாயிரம் வருடங்களாக அவர்கள் இஸ்லாத்திற்கு மக்களை அழைத்தார்கள், யார் ஒருவரும் சம்மதிக்கலை. அப்போ அவங்க தோல்வி அடைந்த நிலையில் இருக்கும்போது அல்லாஹ் தாலா இந்த வார்த்தையை சொன்ன உடனே பெரிய வெள்ளத்தை ஏற்படுத்தி மக்களுக்கு, சில மக்களுக்கு மட்டும் ஈமானை கொடுத்து அந்த கப்பலில் ஏற வச்சு அதற்கு பிறகு அந்த ஈமான் கொண்ட மக்களை மட்டும் அல்லாஹ் தாலா காப்பாற்றினான் நல்ல முறையில். அதற்கு காரணமாக இருந்தது இந்த வார்த்தை தான். எனவே நம்மள யாராவது ஒருத்தருக்கு ரொம்ப பெரிய துக்கம், ரொம்ப கவலை, இதற்கு மேலே ஒன்றும் முடியலை அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நான் தோல்வி அடைஞ்சவனாக இருக்கேன், எனக்கு உதவி செய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அழகான வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அல்லாஹ் தாலா நம்முடைய துஆவையும் கபூலாக்குவான், நம்முடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்துவான். எனவே இந்த திக்ரையும் நம்ம இன்றைக்கு நூறு முறை தஸ்பீஹ் செய்து கொள்ளலாம். இறுதியாகவும் நீங்கள் தரூதே இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் மூன்று முறை ஓதி இந்த அமலை நல்ல முறையில் முடிச்சுக்கோங்க. இதில் மொத்தம் நம்ம பத்து அமல்களை நம்ம பார்க்குறோம் சலவாத்தோடு சேர்த்து.
எனவே இந்த பத்து அமலையும் இந்த பத்து தஸ்பீகையும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நீங்கள் ஓதுங்க. அல்லது இன்னைக்கு முடியலை அப்படின்னா நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. தூய்மையான நிலையில் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. நபிமார்களுக்கு வந்த சோதனையெல்லாம் மிக பெரும் சோதனை. இன்றைக்கு நம்ம பட்டுட்டு இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப சாதாரணம்தான். அதனால் உங்களுடைய சோதனை நிறைவுக்கு வரணுமா, இந்த அமல் உங்களுக்கு போதுமானது. இன்னும் உங்களுக்கு வாழ்க்கையில் நலவு நடக்கணுமா, இந்த அமல் போதுமானது. ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. நபிமார்களுக்கு கொடுத்தது போல அதிசயங்கள் அல்லாஹ் தாலா உங்களுக்கும் கொடுப்பான். உங்களோட வாழ்க்கையை புரட்டி போட்டு ஆசைப்பட்ட வாழ்க்கையை உங்களுக்கு கொடுப்பான். எப்படிப்பட்ட ஹாஜத் இருந்தாலும் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அதற்கு பிறகு எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நான் உங்கள் எல்லோருக்காகவும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.